ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 388வது நாமாவளியாக ஓம் தாந்தாய நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி மனோதிடம் குன்றாதவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. நம்மளுடைய மன தடுமாற்றம் மனித இயல்பு, இறைவனுக்கு அப்படி கிடையாது. ஏன்னா எல்லாத்துக்குள்ளேயும் அவர் தான் இருக்கார். சூரபத்மனை நேருக்கு நேர் நிற்கும் பொழுதும் அவர் கோபப்பட்டாரா இல்லை அவர் ஏதாவது பதட்டமானாரானா கிடையாது. ஏன்னா இறைவன் எப்பொழுதும் ஒரே மாதிரி இருப்பார், அவர் எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கார். அதனால் ஒரு உபச்சாரமாக தான் சுவாமி யுத்தம் பண்ணதெல்லாம் சொல்லுவாளே தவிர அதெல்லாம் தத்துவம். அப்போ சுவாமிக்கு எந்த விதமான மன தடுமாற்றமோ மாற்றம் எதுவும் வராது. அதை உதார ஸ்வபாவம் உள்ளவராக இருப்பார். அது அதனுடைய தன்மை இறைவனுக்கு மட்டும்தான் உண்டு. மனிதனுடைய மனமானது ஐம்புலன்களுக்கு கட்டுப்பட்டு பல்வேறு விதமான துன்பங்கள் எல்லாம் விளை வைத்துட்டே இருக்கும். அதனால தான் காமம் வெகுளி மயக்கம் இவற்றின் மூன்றன் நாமம் கெடக்கெடும் நோய் அப்படின்றார். அப்படியே அந்த காமம் வெகுளி மயக்கம் இதெல்லாம் போக்குறதுக்கு இறைவனுடைய அருள் தான் தேவை. அப்போ அந்த நிலையை கடந்தவர்கிட்ட தான் போயிட்டு நம்ம அந்த நிலையை அடைய முடியும். ஒரு நிழலில் போனால் தான் வெயிலுடைய கஷ்டம் தெரியாமல் இருக்கும். அது மாதிரி இறைவன் அந்த தன்மையில் இருக்கார். அப்போ அவரை நாடும்பொழுது அந்த தன்மை நமக்கு கிடைச்சிரும். ஔவையார் அழகாக கேட்பாலே, ஐம்புலன் தன்னை அடக்கும் உபாயம் இன்புரு கருணையின் இனிது எனக்கருளி. அந்த உபாயத்தை தெரிஞ்சின்றாலே மனிதன் மனிதனாக வாழ முடியும். அப்பேற்பட்ட ஐம்புலனை அடக்கக்கூடிய ஆற்றல் வந்தால்தான் மனிதன் வீரனாகிறான். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. அப்பேற்பட்ட அந்த வீர சக்தியை இறைவனிடத்திலேருந்து நம்ம பெற முடியும். அப்போ அவர் எப்படி இருக்கார் அப்படின்னா எந்த விதமான மன தடுமாற்றம் இல்லாமல் மனோதிடம் குன்றாதவராக முருகப்பெருமான் இருக்கார். அந்த உதார ஸ்வபாவம்னு சொல்லுவா இல்லையா, அந்த உயர்ந்த தத்துவ பொருளாக முருகப்பெருமான் இருக்கார். தான் இந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. ஓம் தாந்தாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.